బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొకటే పర బ్రహ్మమొక్కటే, తందనానా.
எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவிலே கருட புராணம் பற்றியும் வேதங்களை பற்றியும் வேதாந்தங்களை பற்றியும் பதிவு செய்திருந்தேன். இந்த வேதங்களை கற்றுணர்ந்து வேதங்களின் பொருள் உணர்ந்து வேதாந்தங்களை நமக்கு எடுத்து உரைத்த சில பெரியவர்கள் கடந்த சில நூற்றாண்டுகளிலே நம்மிடம் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எல்லா மதங்களிலும் மகான்கள் தோன்றி பல தத்துவார்த்தங்களை பல வேதாந்தங்களை நமக்கெல்லாம் தெளிவுபட கூறியிருக்கிறார்கள். கூறிய முறையிலே வித்தியாசங்கள் இருக்கலாமே தவிர அவர்கள் இறுதியாக சொல்லிய ஒரே ஒரு விஷயம் அன்பு, ஆனந்தம். நமக்கெல்லாம் மேலே ஒரு சக்தி இருக்கின்றது, அதை இறைவன் என்று நாம் வழிபடுகிறோம் என்று எல்லோரும் எல்லா மதங்களிலும் சொல்லுகின்ற ஒரே விஷயம் அதுதான். தத்துவம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், வேதாந்தம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வேதத்தின் சாரம் என்ன என்று சொன்னால், வேதத்தின் எசன்ஸ். நீங்கள் ஒரு ஜூஸை புழிஞ்சிங்கன்னா அதனுடைய எசன்ஸ்ன்னு சொல்கிறோம். அதில் வரக்கூடிய சக்தி, சத்து, அது வேதத்தில் வரக்கூடிய சக்தி என்னன்னு சொன்னால், எங்கும் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச சக்தியானது எல்லா இடத்திலும் எல்லா நேரங்களிலும் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது தத்துவார்த்தம், வேதாந்தம். இதை நம்முடைய இந்தியாவில் தோன்றிய சில மகான்கள் மூன்று விதமாக கூறியிருக்கிறார்கள். முதலிலே ஆதிசங்கரர் பகவத் பாதாள் என்பவர் இந்த வேதாந்த உண்மையை, தத்துவார்த்த உண்மையை அத்வைதம், அத்வைதம் என்றால், த்வைதம் என்றால் வேறு வேறு இரண்டு பொருள்கள், அத்வைதம் என்றால் இரண்டு அல்ல ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவார்த்தமான விஷயத்தை அவர்கள் அளித்திருக்கிறார்கள். ஆதிசங்கரர் பகவத் பாதாள் என்று சொல்லக்கூடிய ஒரு மகான்.
அதற்கு பிறகு தோன்றிய ராமானுஜர் என்ற ஒரு மகான் விசிஷ்டாத்வைதம், எல்லோரும் அந்த பரம்பொருளை வழிபட வேண்டும், அந்த பரம்பொருளுடைய நிலையை நாம் அடைவதற்காக என்னெல்லாம் செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எல்லோரும் ஓரினம், இறைவன் எல்லாருக்கும் பொது, அவர்களுக்கு எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்று சொல்லியிருக்கிறார் ராமலிங்க வள்ளலார். அதுபோல விசிஷ்டாத்வைதத்திலே நாம் இறைவனிடம் பணிந்து இறைவனை வணங்கி இறைவனை துதி செய்து நாம் வாழ்ந்தோமேயானால் நாமும் இறைநிலையை அடையலாம் என்று விசிஷ்டாத்வைதம் என்று ஒரு தத்துவார்த்தத்தை நம் மக்களுக்கு கூறியிருக்கிறார்கள். அவருக்கு பின்னால் வந்த மத்வாச்சாரியார் என்ற மகான் த்வைதம் என்று ஒரு தத்துவார்த்தத்தை கூறியிருக்கிறார்கள். த்வைதம் என்றால் இரண்டு, பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு. எந்த காலத்திலுமே ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆக முடியாது. இறைவன் மட்டுமே உயர்ந்தவன், அந்த இறைவனிலும் ஒரே ஒருவன்தான் உயர்ந்தவன் என்று அவருடைய தத்துவார்த்தம். அதற்கு மகாவிஷ்ணு என்று சொல்கிறார்கள், நாராயணன் என்று சொல்கிறார்கள். அவருக்கு அடுத்ததுதான் நீங்கள் வழிபடக்கூடிய அத்தனை தெய்வங்களும். அந்த ஒரே இறைவன்தான் உயர்ந்தவன், பரம்பொருள். இந்த துவைத சித்தாந்தத்தில் தான் உண்மை இருக்கிறது. விசிஷ்டாத்வைதமோ அத்வைதமோ சரியல்ல என்று அவர் கூறவில்லை, அவர் கூறியிருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா வேதத்தை உணர்ந்தவர்கள், வேதாந்தத்தை சொல்லுகிறவர்கள், வேத தத்துவத்தை சொல்லுகிறவர்கள் நிச்சயமாக அவர்கள் இந்த பேதத்தை சொல்லியிருக்க மாட்டார்கள் என்பது அடிப்படை வாதம் என்னுடையது. இதை பலர் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் இந்த பதிவு. மகான்கள் எல்லாம் தான் யார் என்று உணர்ந்தவர்கள், இந்த பிரபஞ்ச சக்தி என்ன என்று உணர்ந்தவர்கள், அதை தனது வழியிலே வருகின்ற அனைவருக்கும் அதை சொல்லி புரிய வைத்து அதை அடிப்படையாக வாழச் சொல்லி தர்மத்தை கடைபிடித்து சாஸ்திரங்களை கடைபிடித்து வாழச் சொல்லியிருக்கிறார்கள். இதை தவறாக புரிந்து கொண்டு அதற்கு அடுத்து வந்தவர்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருப்பது போல உபநிஷத்துக்கள் என்ற பெயரிலே அவரவர்கள் அவர்களுக்கு தோன்றிய வழியிலே 6 குருடர்கள் எப்படி யானையை கண்டு அவரவர்களுக்கு மனதிலே தோன்றியதை கூறி ஒரு யானையை பற்றி விமர்சித்தார்களோ அந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏற்கனவே பதிவிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். அப்படி இவர்கள் அவரவர்களுக்கு தோன்றிய தத்துவார்த்தங்களையும் அதனை உள்ளே புகுத்தி மற்றவர்களை சிந்திக்க செய்யாமல், சிலர் யார் என்ன கூறுகிறார்களோ, நான் ஏற்கனவே சொன்னது போல எப்பொருள் யார் யார் வா கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று நான் சொல்லியிருக்கிறேன். தெளிந்து ஆராய வேண்டும். அதை தெளிந்து இதில் எது உண்மையாக இருக்கும், எது பொய்யாக இருக்கும் என்பதனை தெளிந்து புரிந்து கொள்வதுதான் பகுத்தறிவு. இந்த த்வைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம் என்றுமே ஒவ்வொரு உயிரினங்களும், மனிதன் மட்டுமல்ல, ஒரு ஒரு உயிரினங்களும் ஒரு ஒரு நிமிடத்திலும் ஒரு ஒரு வினாடியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஒரு நம்முடைய முகத்தை பார்க்க வேண்டுமானால் நாம் ஒரு கண்ணாடி முன்று சென்று பார்த்தோமானால் நம்ம முகம் தெரிகிறது, முகத்திலே என்ன இருக்கிறது தெரிகிறது, அதை துடைத்துக் கொள்கிறோம், அதிலே ஒரு திருநீர் விட்டுக் கொள்கிறோம், ஏதோ ஒரு நாமம் இட்டுக் கொள்கிறோம், ஏதோ ஒன்று நாம் செய்கின்றோம். அந்த கண்ணாடி நமக்கு தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் உருவ வழிபாடு என்று ஒன்றை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சகுண பிரம்மன் என்று சொல்லுகிறார்கள் சாஸ்திரத்திலே. அந்த சகுண பிரம்மன் என்பவர் ஒரு ஒரு உருவம், அவரவருடைய ரிஷிகளுடைய மனதிலே தோன்றிய உருவங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல, வேறு பதிவுகளிலே சொல்லியிருந்த போல, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொன்னது போல சில அவதாரங்கள் உருவெடுத்து அவர்களை தெய்வமாக வழிபட்டு அவர்களுக்கு கோயில்கள் கட்டி அதை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு உருவம் கொடுத்து அதற்கு சகுண பிரம்மன் என்று சொல்லி அதை கோவில்களை வைத்து அதுக்கு உண்டான பூஜைகளை செய்து கும்ப விழா போன்று அவைகளை செய்து அதற்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை அதை செய்து புனர் உத்தாரணம் என்று சொல்வார்கள். அதனை செய்து அதனை வழிபட்டு அதற்குண்டான ஸ்தோத்திரங்களை சொல்லி மங்கள ஆரத்தி காணித்து எல்லோரும் வழிபட்டு வருகிறார்கள். இது த்வைதம் என்ற நிலையிலே ஒரு மனிதன் இருக்கிறான். அதே இடத்திலே அவன் மனதை ஆழமாக அந்த நிர்குண பிரம்ம சகுண பிரம்மத்தின் இடத்திலே மனதை செலுத்தி அந்த உருவத்திலே விக்கிரகத்திலே இருக்கக்கூடிய அதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு சக்தி, பிரபஞ்ச சக்தி அதன் மூலமாக வரும் பொழுது அதனை ஒருவன் மனதிலே ஏற்று அதை தான் அனுபவிக்கும் பொழுது அந்த விசிஷ்டாத்வைதம் என்ற நிலைக்கு அவன் செல்கின்றான். கண்ணை மூடி தியானிக்கும் பொழுது அந்த உருவம் அவன் உள்ளத்திலே வருகிறது. அந்த உருவத்தின் உள்ளே இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியானது அவன் உள்ளத்தை ஆக்கிரமிக்க செய்கிறது. அப்பொழுது அந்த உடலை தாண்டி, மனதை தாண்டி, அவனுடைய அறிவை தாண்டி உள்ளுக்குள்ளே உள்மனது என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மாவை ஏதோ ஒன்று நெருடுகிறது. அந்த நெருடுகின்ற நேரத்திலே அவன் இறைவனை உணர்கின்றான். அந்த இறைவனை உணர்கின்ற தருவாய்தான் விசிஷ்டாத்வைதம்.
இதை உணர்ந்தவன் அதை அப்படியே தொடர்ந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையிலே அவன் அமர்ந்து ஒரு தியானங்களை செய்து அவன் குண்டலினி சக்தி என்று சொல்வார்கள். அதை நான் வேறு பதிவுகளிலே பதிவிட்டிருக்கிறேன். யோகாசனம் என்று நம் ஒரு ஒரு உயிரிலும் 7 சக்கரங்கள் இயக்கப்படுகின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிராரா என்று 7 சக்கரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த தியானத்திலே அமரும் பொழுது இந்த 7 சக்கரங்களும் இயங்க ஆரம்பிக்கின்றன. பிரபஞ்ச சக்தியானது உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை அதை ஒருநிலைப்படுத்தி அதனை உணரச் செய்கின்றது, அதனுடைய ஐக்கியமாக கூட செய்கின்றது. அதுதான் மகான்கள் அடைந்த நிலை. பெரிய பெரிய மகான்கள் எப்பொழுதுமே அந்த தியான சிந்தனையிலே இருந்து தன்னுடைய சக்தியை மேல்படுத்தி இந்த 7 சக்கரங்களிலும் இயக்கச் செய்து இறுதியிலே ஒருவருடைய தலைக்கு மேலே சகசிராரா என்ற ஒரு சக்கரம், பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கக்கூடிய அந்த சகசிராரா என்ற சக்கரம், 1000 தாமரை மொட்டுக்கள் என்று பாடியிருக்கிறார்களே, அந்த 1000 மொட்டுக்களை உடைய, that is called our neurons, பிரெயினில் இருக்கக்கூடிய 1000 தௌசண்ட்ஸ் ஆஃப் நியூரான்ஸ், அது வந்து பிளாசம் ஆகுது, அது வந்து விரிவடைகிறது. விரிவடைஞ்சு பிரபஞ்ச சக்தியோடு சேரும் பொழுது மகான்கள் முக்காலத்தையும் உணர்ந்த ஞானிகளாகிறார்கள். அவர்களிடத்தே சொல்லும் பொழுது அவர்கள் நல்ல குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் அதை போதிக்கிறார்கள். அப்பொழுது இந்த த்வைதம் என்ற நிலையிலே ஒரு சகுண பிரம்மனாக வழிபட்ட ஒருவன் அவனுடைய உள்ளத்திலே போய் அமரும் பொழுது அது நிர்குண பிரம்மமாக வடிவடித்து அந்த நிர்குண பிரம்மத்துடனேயே அது அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை தனக்குள்ளேயே அனுபவிக்கின்ற சூழ்நிலை, தன்னுடைய உடல் மறந்துவிடும், அறிவு மறைந்துவிடும், இவையெல்லாம் மறைந்து உயிரற்று உடலற்று உபாயமற்று எனதற்று இருக்கும் அக்காட்சியிலே என்று அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். உடலற்று உயிரற்று உபாயமற்று எனதற்று இருளற்று இருக்கும் அக்காட்சியிலே, இருளாகவும் இல்லை ஒளியாகவும் இல்லை, என்னவென்றே தெரியாத ஒரு பிரபஞ்சமான ஒரு சக்தியிலே நாம் அதை அனுபவித்து மகிழும் பொழுது அப்பொழுது புரிந்து கொள்வோம் நாம் அத்வைதம். எப்படி ஒரு காற்றாகப்பட்டது அதனுடைய பிராணசக்தியை எல்லா ஜீவராசிகளிடத்தையும் சமமாக கொடுக்கிறதோ, எப்படி ஒரு சூரிய ஒளி சாக்கடையாகட்டும் நல்ல நதியாகட்டும் கடலாகட்டும் எல்லா இடங்களிலும் ஒரே போல கொடுக்கின்றதோ, அதுபோல இறை சக்தியானது எல்லா உயிரினங்களிலும் எல்லா ஜீவராசிகளிலும் எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கக்கூடியது. அந்த இறை சக்தியானது அத்வைத சித்தாந்தத்திலே ஆதிசங்கரர் பகவத்பாதால் கூறியிருக்கிறது.
இதிலே ஒரு உண்மையை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ வர்ணங்கள் இருக்கலாம், மத பேதங்கள் இருக்கலாம், ஜாதி பேதங்கள் இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் இந்த பிராணசக்தியானது எல்லோருக்கும் ஒரு போலத்தான் இருக்கின்றது. ஒருவர் சுவாசித்த அந்த காற்றை தான் எல்லோரும் சுவாசிக்கிறார்கள். அதுபோல் ஒருவருடைய உடலிலும் ஓடுகின்ற ரத்தம் பல குரூப்பாக இன்றைக்கி சயின்ஸில் பிரிச்சிருந்தாலும் எல்லாம் ரெட்டு தான். ஒரு ரத்தம் என்று சொல்லப்படுகிறது ஒரே குரூப்பு தான். இப்போ உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஒரு மருத்துவமனையிலே ஒருவர் அனுபவிக்கப்படுகிறார். அவர் சகல சாஸ்திரங்களையும் பயின்றவர், நல்ல வேதங்களை உபதேசித்தவர், நல்ல பெரிய மகான் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிவிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது பிளட்டு தேவைப்படுதுன்றாங்க, ரத்தம் தேவைப்படுதுன்றாங்க. அப்போது அவருடைய குரூப்புக்கு தகுந்த ரத்தங்களை கொடுக்க வரக்கூடியவர்கள் எல்லோரும் சாஸ்திரத்தை படித்தவர்களா, இல்லை ஒரே சமயத்தை மதத்தை சேர்ந்தவர்களா, இல்லது எல்லோருமே நான் வெஜிடேரியன், நான் நான் வெஜிடேரியன் என்று சொல்லி பாகுபாடு பார்த்து அந்த நேரத்திலே அவருடைய ரத்தத்தை எடுக்க முடியுமா? இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள் நான் உசந்தவன், நான் இறைவனை அறிந்தவன், உணர்ந்தவன் என்று எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாலும் அந்த உடலாகப்பட்டது எந்த இரத்தமாக இருந்தாலும் அந்த நேரத்திலே அதனை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அந்த உயிரினை தாங்கி பிடிக்கின்றது. அப்பொழுது உடலை விட, நாம் படித்த அறிவை விட, நாம் வகிக்கின்ற பதவியை விட, நம்மிடம் இருக்கின்ற செல்வங்களை விட உயர்ந்ததாக இருக்கக்கூடியது அந்த இரத்தம். அந்த இரத்த தானம்தான் தானங்களிலே உயர்ந்தது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்னதானம், இரத்த தானம் எல்லாம் மிகவும் பசிக்கு உணவு கொடுப்பது அன்னதானம், ஆபத்துக்கு இரத்தத்தை பரிமாறிக்கொள்வது இரத்த தானம். ஆக இந்த உயிரை, உள்ளிருக்கின்ற உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாம் பாகுபாடுகள் பார்ப்பதில்லை, பேதங்கள் பார்ப்பதில்லை. எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய பரபிரம்மமாக அதை பார்க்கும்போது அது அத்வைதமாகப்படுகிறது. நான் வேறு அவன் வேறு, நான் வேறு அது வேறு என்று பிரிவுபடுத்தி இந்த மாடு, கழுதை, குதிரை என்று எல்லாவற்றையும் பிரிவுபடுத்தி அதை நம்ம விட தாழ்ந்த நிலைக்கு சில பேர் அதை சிந்தித்து எல்லாம் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு இறைவன் சில நேரங்களிலே இந்த பாடத்தை புகட்டுவான். அத்வைதம், பரபிரம்மம் எல்லாம் ஒன்று, எல்லாரிடத்திலும் நான் தான் இருக்கிறேன் என்பதனை உணரச் செய்வதற்காக ஏற்படக்கூடிய சில சோதனைகள் ஏற்படும். அதுபோல பசி எடுக்கும் பொழுது அந்த உணவு எங்கே இருந்து வந்தது, யாரால் தயாரிக்கப்பட்டது, எப்படி தயாரிக்கப்பட்டது என்பதையெல்லாம் சிந்தனை செய்வதில்லை.
புலி பசித்தால் புல்லையும் தின்னும் என்பர் சொல்வார்கள். பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த நேரத்திலே கிடைக்கக்கூடிய உணவிலே நாம் பேதம் பார்ப்பதில்லை. அந்த நேரத்திலே தாகத்துக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீரிலே நாம் பேதம் பார்க்க முடியாது. கிடைத்த தண்ணீரை குடிக்கிறோம், கிடைத்த உணவை உண்கிறோம், கிடைத்த இரத்தத்தை வைத்துக்கொண்டு உயிர் வாழ முயற்சிக்கிறோம். அதைத்தான் அத்வைதம் என்று சொல்கிறார்கள். இதிலே பேதம் கிடையாது. துவைதமாக தெரியப்பட்டாலும் அந்த துவைதத்திலிருந்து இதனை நான் உணர முடியும், இது விசிஷ்டாத்வைதம் என்று உணர்ந்து கொள்வதையும், இவை எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாம் ஒன்று, எல்லாம் பிரபஞ்ச சக்தி, எல்லா இடத்திலும் பரபிரம்மம் நிறைந்திருக்கிறான், அது என்னுள் இருக்கின்ற இக்கட உண்ண பாண்டுரங்கடு அக்கட உண்ணாறு என்று ஒரு மகான் பாடியிருக்கிறார். பாண்டுரங்கனை பற்றி பாடும் பொழுது என் உள்ளே இருக்கக்கூடியது வெளியிலே இருக்கிறது, வெளியே இருக்கக்கூடியது உள்ளே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். தத்துவமசி என்று ஒரு வார்த்தையை சமஸ்கிருதத்திலே உபயோகப்படுத்த, தத்துவம் அசி, தத் வமசி, இது ரெண்டும் பிரித்து சொல்ல வேண்டும். அது தத் என்றால் அது, வமசி எனக்குள்ளே இருக்கிறது, தத்துவம் தத்துவம் ஆக இருக்கக்கூடியது நான், அசி. அந்த தத் வமசி தத்துவம் அசி என்று சொல்லியிருக்கிறார்கள் வேத சாஸ்திரங்களிலே. அப்பொழுது எங்கும் நிறைந்திருக்கிற பரம்பொருள் ஒரு ஒரு உயிரிடத்திலும் இருக்கின்றது. நான் பல இடங்களிலே பல என்னுடைய பதிவுகளிலே பதிவிட்டிருக்கிறேன். நான் எழுதிய புத்தகத்திலேயும் சீக்ரெட்ஸ் ஆஃப் லைஃப்னு ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன். எப்படி வந்து ஒரு கரண்ட் எலக்ட்ரிசிட்டி பல்வேறு கோணங்களிலே தயாரிக்கப்பட்டு அது வந்து பெரிய கிரிட்டிலேருந்து அது வந்து பகிர்ந்து டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அதை மூணாக பிரித்து சிங்கிள் ஃபேஸ், 3 2 ஃபேஸ், 3 ஃபேஸ்னு பவரெல்லாம் கொடுத்து 320 420 எல்லாம் சொல்லிட்டு எப்படி வந்து ஒன்று ஃபேனாக ஒர்க் பண்ணுது, ஒன்று லைட்டாக ஒர்க் பண்ணுது, ஒன்று ஏசியாக ஒர்க் பண்ணுது, ஒன்று ஃப்ரிட்ஜாக ஒர்க் பண்ணுதோ, இறை சக்தி ஆகப்பட்டது எல்லா ஜீவராசிகளும் எல்லா உயிரிடத்திலும் ஒருபோல அந்த பிரபஞ்ச சக்தியானது பறந்து விரிந்து கிடக்கின்றது. அந்த பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய சக்தியை எனக்குள்ளும் இருக்கிறது, பிரபஞ்சத்திலும் இருக்கிறது என்பதை உணர்வது தான் அத்வைத சித்தாந்தம். ஆக த்வைதம் தவறல்ல, விசிஷ்டாத்வைதமும் தவறல்ல, அத்வைதமும் உயர்ந்ததல்ல, எல்லாம் ஒன்றுதான். ஒரு ஒரு உயிரினமும் ஒரு ஒரு உயிரினமும் ஒரு ஒரு வினாடியிலும் இதை அனுபவித்து கொண்டு இருப்பது தான் உண்மை. நான் இந்த உடல் அல்ல, உயிர் என்று உணர்ந்து உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி ஆத்மாவாகப்பட்டது பிரபஞ்ச சக்தியினுடைய ஒரு துளி என்பதை புரிந்து கொண்டு விட்டால், நான் யார் என்பதை புரிந்து கொண்டு விட்டால், அந்த அத்வைதத்திலே நாம் லகித்து விட்டோமானால் இந்த பிரபஞ்சத்திலே எந்த மத பேதங்களும் வராது, ஜாதி பேதங்களும் வராது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற கொள்கைகள் வராது. எல்லோரும் ஓரினம், எல்லோருக்கும் ஒரே இறைவன் என்பதை ஒரு மகிழ்வோடு ஏற்று இன்புற்று வாழ்ந்து தர்மத்தை கடைபிடித்து தர்ம சிந்தனையோடு ஒருவரும் வாழ்ந்து துவைத வசிஷ்டாத்வைத அத்வைதம் என்று மகான்கள் கூறிய அத்தனை வழிகளையும் நம் மனத்தை செலுத்தி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வேறுபாடு இல்லாமல் அவர் கூறியது சரி, இவர் கூறியது தவறு என்றெல்லாம் கூறி வாதிடாமல் புரிந்து கொண்டு இன்புற்று வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।